இந்த 2026ஆம் ஆண்டுல பொலிட்டிக்கலா எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். குறிப்பா பார்க்கும்பொழுது இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்த வருஷம் எலெக்ஷன் நடக்க போகுது இல்லைங்களா? ஸோ அதெல்லாமே எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் சார்.
Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இப்போ மேம் கேட்ட கேள்வி என்னென்னா, இந்த அரசியலுடைய களத்தில் நம்மளுடைய தமிழகம் மற்றும் நம்மளுடைய இந்தியா லெவலில் என்ன பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாநிலமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்தியாவுக்கு. ஆனால் தமிழ்நாடு தான் நம்மளுடைய இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கமாக செயல்படுது. எப்படின்னா, நம்மளுடைய மத்திய அரசு, மாநில அரசு, இந்த ரெண்டு அரசுகளை பிரிச்சுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலிடத்தில் இருக்கிற நம்மளுடைய ஆளுங்கட்சியானது எப்படியாவது நம்ம தமிழகத்தில் தன்னுடைய செயல்பாடை நிலைநிறுத்த வேண்டும், எப்படியாவது இந்த நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய மாநில அரசுகளை கண்ட்ரோல் பண்ணி மத்திய அரசு உள்ளே வரணுங்கிறது எதிர்பார்ப்பு. இது கிட்டத்தட்ட பல வருடங்களாக இந்த எதிர்பார்ப்புகள் போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளுமையை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அரசியல் களத்தில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதை ஜோதிட ரீதியாகவும் எடுத்துக்கலாம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே எடுத்துக்கலாம். அப்போ நம்மளுடைய மாநில அரசை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய செயல்பாடுகளில் மத்திய அரசுக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கோ, ஸோ இந்த மத்திய அரசு இந்த தமிழகத்தில் ஆளுமா, இது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ இது வந்து தனிப்பட்ட முறையில் தன்னுடைய ஆளுமையை செலுத்த முடியுமா, இல்லைன்னா கூட்டணி அமைச்சு தான் ஆளுமையை செலுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு செயல்பாடை எதிர்நோக்கி தான் காத்திருக்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து பொதுவாகவே கோச்சார கிரகங்களை வச்சு தான் நம்ம கணக்கிடுறோம். ஏன்னா ஒவ்வொரு வேட்பாளர்களும் அவங்கவுங்க சுய ஜாதகம்னு இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு சட்டமன்ற, இப்போ நம்ம தமிழகத்தில் ஒரு எலெக்ஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு சட்டமன்ற வேட்பாளர்களும் அவங்களுடைய சுய ஜாதகம்னு நிறைய ஜாதகம் இருக்கும். ஸோ அந்த ஜாதகத்துடைய கிரகமைப்பு, அவங்களுடைய தசாபுத்தி, இதெல்லாம் கணக்கிட்டு தான் வெற்றிங்கிறத ஒரு நம்ம நிர்ணயம் பண்ண முடியும். சரி, இந்த தமிழகத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த 2026 தான் எல்லாராலும் எதிர்பார்க்கின்ற மிகப்பெரிய ஒரு அரசியல் களமாக நம்ம பார்க்குறோம். தமிழகத்தில் யார் வரப்போகிறா? ஒரு நடிகர் தன்னுடைய புது செயல்பாடை செயல்படுத்துகிறாரே, விஜய் இந்த தமிழக அரசியலில் மிகப்பெரிய வெற்றி பெறுவாரா, அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து ஃபஸ்ட்டு பாயிண்டாக எல்லாருமே வைக்கிறாங்க. ஏன்னா நம்ம நேரடியாக ஜாதகம் பார்க்க வர கஸ்டமருமே பொதுவாகவே இப்போ வந்து அவங்களுடைய சுய சம்மந்தப்பட்ட கேள்வியில் கேட்குறத விட நம்மளுடைய தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சர் வருவா, விஜயோட பங்கு எப்படி இருக்குன்னு நம்மகிட்ட டைரெக்டாக வரவங்களும் கேட்காங்க, ஆன்லைனில் வரவங்களும் கட்டாயமாக ஜாதகம் பார்க்குறவங்க கேட்குறாங்க. அப்போ எல்லாருக்கும் என்ன வருதுன்னா, என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னா, எப்படி இந்த தமிழக அரசியலில் ஒரு மாற்றம் வந்துடுமா, ஆண்ட கட்சிகளே ஆளுமா, இல்லை புது கட்சிகள் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்காங்க. இதுக்கு நம்ம வந்து சொல்ல வேண்டிய கோச்சார கிரகங்களை வச்சு சொல்லும்போது மெயினாக வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மே மாதத்துக்கு மேலே மே மாதத்துக்கு மேலே நம்ம வந்து இந்த தமிழக அரசியல் களத்தில் வந்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமாக மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய கூட்டணி கட்சியே அமையும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மே மாதத்துக்கு மேலே கட்டாயமாக இவங்க தேர்தல் தேதி அறிவித்து அதுக்கப்புறம் ஒரு எலெக்ஷன் வச்சாங்கன்னா கட்டாயமாக நம்ம ஆளுங்கட்சி செயல்பாடுகளை மிகப்பெரிய பங்கு உண்டுங்கிறத பார்க்குறோம். அதுக்கடுத்து இன்னொரு பங்கு, மே மாதத்துக்கு முன்னாடியே டேட் அறிவித்து எலெக்ஷன் வைக்க போகிறாங்க. ஓகேவா? ஸோ அப்படி வரும்பொழுது நம்முடைய இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற நம்முடைய விஜய் சாருடைய அரசியல் களம் மிகப்பெரிய சூடு பிடிக்கும். அவருக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ நம்ம 2025 எண்டா பாயிண்ட் அந்த வீடியோ பேசிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட டிசம்பருக்கு மேலே இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்து பல பிரச்சனைகளை எதிர்கொண்ட நம்முடைய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் உறுதியாக இந்த 2026 ஆரம்பத்திலேருந்தே அவருடைய வேகம், அவருடைய விவேகம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இது வந்து நான் அவருடைய நட்சத்திர ரீதியாக, நான் அறிஞ்ச அவருடைய நட்சத்திர ரீதியாக சொல்கிறேன். ஓகே, அவருடைய சுய ஜாதகம் வந்து வேறு, நான் அவர் ஜாதகத்தை பார்க்கல. ஸோ பார்த்தா அது மிக தெளிவாக சொல்ல முடியும். ஆனால் பொதுவான கருத்துக்கள் எடுக்கும்போது உறுதியாக இந்த தமிழக அரசியலில் விஜய் அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருக்கும். அவருடைய ஓட்டு சதவீதம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஃபஸ்ட்டு தான் உள்ளே வந்திருக்காரு, அவர் பெஸ்ட்டாக இருப்பாரா இல்லை ஒஸ்ட்டாக ஆயிடுவாராங்கிற கேள்வியெலாம் வைக்கிறாங்க. கட்டாயமாக இந்த தமிழக அரசியல் களத்தில் விஜயோட பங்கு மிகப்பெரிய மாபெரும் ஒரு பங்காக இருக்கும். அதேபோல் உறுதியாக தமிழகத்தில் கூட்டணி கட்சி மட்டுமே ஆள முடியுங்கிறது உறுதி. தனிச்சு நிற்கிறேன், நான் வந்து என்னோடய திறமையை காட்டுறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த 2026 அதுக்கான வாய்ப்பு இல்லை. இது வந்து அரசியல் களத்தில் நிறைய விஷயங்கள் செயல்படுது, சூழ்ச்சிகள் நடக்குது, ஸோ நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதே போல் தான் இந்த கிரகங்கள் அடிப்படையிலுமே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு, சூரியன், சனி இந்த கிரகங்களை மெயினாக எடுப்போம். ஸோ சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாக மீனத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். அவருடைய செயல்பாடில் எந்த மாற்றமும் இந்த வருஷம் கிடையாது. ஆனால் குரு பகவான் ஐயா சொன்ன மாதிரி குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வருஷம் மட்டும், இந்த 2026 மட்டும் தன்னுடைய செயல்பாடுகளை 3 முறை மாற்றுகிறார். அப்போ ஒரு நிர்ணயம் இல்லாத தன்மை, உலகியல் ரீதியாக அரசியலில் ஒரு நிர்ணயம் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு குழப்பம் மக்கள் மனசுலேயே இருக்கும். இன்னைக்கு இவரை வேணும்னு நினைப்பாங்க. ஓகேவா? இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏப்ரல் மாதம் வரையும் இவரை தேர்ந்தெடுத்தலாம்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. பட்டுன்னு குரு என்ன பண்ணுவார், ஜூன் மாதம் டிரான்ஸ்ஃபர் ஆவார். அவர் என்ன பண்ணுவார், சில மாற்றங்களை ஏற்படுத்துவார். மக்களுடைய மனசில் பல மாற்றங்கள் ஏற்படும். உறுதியாக அரசியல் களம் மிகப்பெரிய சூடு பிடிக்கும், கூட்டணி ஆட்சியாக அமையுங்கிறது என்னுடைய ஜோதிட ரீதியான நான் கணித்த கணிப்பு.
மேலும் துல்லியமான ஜோதிட தகவல்களுக்கு நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.